Hi friends, அந்த மரணத்தில் சோகத்தை விட அதிர்ச்சி தான் இருந்தது. மரணமில்லை, மரணங்கள். அவளும் அவளது 2 குழந்தைகளும். போலீஸ் என்கொயரி, போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் முடிந்து வரிசையாக கிடத்தப்பட்டிருந்தார்கள். வெள்ளிக்கிழமை இரவு மூவரும் தற்கொலை செய்து கொண்டார்கள். 3 தற்கொலை என்பதை விட 2 கொலை ஒரு தற்கொலை என்றுதான் சொல்ல வேண்டும். 8 வயது 5 வயது பிள்ளைகளுக்கு தற்கொலை பற்றி என்ன தெரியும்? அம்மாதான் இருவருக்கும் விஷத்தை குடிக்க கொடுத்து தானும் குடித்து இறந்து விட்டாள். எப்படித்தான் மனசு வந்ததோ? செக்கச் செவையிலென்று கொழுத்த கன்னத்துடன் சற்றே நீளம் படர்ந்த முகத்துடன் அமைதியாக படுத்திருந்த அந்த குழந்தைகளை பார்த்து மனம் தாங்க முடியாமல் தவித்தது. அப்படி என்னதான் கஷ்டம்? பணக்கார வீட்டில் பிறந்து பட்டு மெத்தையில் வளர்ந்து வாழ்க்கைப்பட்டதும் வசதியான இடத்தில்தான். பிசினஸில் கொடிகட்டி பறந்தான் அவன் கணவன். திருமணமான 10 ஆண்டுகளில் அவளும் அவனும் வாழ்ந்த வாழ்க்கையின் முழுமையைக் கண்டு பொறாமைப்பட்டவர்கள் அதிகம். ராப்பகல் உழைத்து பணம் சம்பாதிக்கவும் அதை அனுபவிக்கவும் தெரிந்தது அவனுக்கு. ஒவ்வொரு சனிக்கிழமை இரவும் ஞாயிற்றுக்கிழமை பகலும் வெளியில் சுற்றுவதும் பலவிதமாக உடுத்தி கொண்டு அழுக்காமல் புது புது நகைகளை போட்டுக்கொண்டு முகமெல்லாம் சிரிப்பாக, முக்கியமாக அவள் வெள்ளை முகத்தில் இருந்த பூரிப்பு சிரிப்பு இப்படி உலர்ந்து உறைந்து போனதின் காரணம் அன்பை கொட்டிய காதல் கணவன் தன்னந்தனியாக விட்டுவிட்டு சென்று விட்டானே என்ற ஆதங்கமா? 2 நாள் சுரத்தில் யமன் வாயில் விழுந்துவிட்டது தாங்க முடியாத துக்கம்தான், எதிர்பாராத இழப்புதான். ஆனால் நடந்து 3 மாதங்களாகியுமா இன்னும் இவள் மனதை தேற்றிக் கொள்ளவில்லை? பிள்ளையை இழந்த இவள் மாமியாரும் சரி, மச்சினர் நாத்தனாரும் சரி, இவள் கூட இருந்து எவ்வளவோ தைரியம் கூறியும் அதற்கு பலனில்லாமல் போய்விட்டதே. அன்பான குடும்பம் அவர்களுடையது. எனக்கு பல வருடங்களாக பழக்கம். நிச்சயம் இவளை கைவிட மாட்டார்கள். பண உதவி இவளுக்கு தேவைப்படாது. 10 தலைமுறை குந்தி தின்றாலும் குறையாத சொத்து கூட. அதில் வரும் வட்டியில் 3 என்ன 30 பேர் கூட சாப்பிடலாம். வாழ்க்கை தரத்தில் கொஞ்சம் கூட மாறுதல் இல்லாமல் வாழலாம். ஆனால் அவன் இல்லாமல் வாழ அவளுக்கு சம்மதம் இல்லையோ? அதெப்படி? நிஜமான அன்பு இருந்திருந்தால் அவன் விட்டு சென்ற அவன் வாரிசுகளை வளர்த்து மனிதர்களாக அவன் நினைவு சின்னங்களாக உருவாக்கி பெருமை கொண்டிருக்க வேண்டும் இல்லையா? கணவனின் அன்பு வேண்டும், அவன் பணம் தந்த வசதி வேண்டும். ஆனால் விட்டு சென்ற பொறுப்புகள் மட்டும் சுமையாகி விடுமா? இதோ 26வது வயதில் கணவன் இறந்த பின் 2 மகன்களையும் ஒரு மகளையும் தானே வளர்த்து ஆளாக்கிய அந்த தாய், அவள் மாமியார். இத்தனைக்கும் அவள் படிக்காதவள். அவளுக்கு இருந்த மனோதிடம் இவளுக்கு இல்லாமல் போனதேன்? இதோ இரு குழந்தைகளின் சவத்திற்கு நடுவில் அமர்ந்து கொண்டு தலைவிரி கோலத்தில் நடுத்தருவில் உட்கார்ந்து அரற்றும் இந்த பாட்டியின் சோகம்தான் சத்தியம். குழந்தைகளின் கன்னத்தை தடவி பார்த்து அதில் சூடு இருக்கா என்றா. என்ன வயிற்றெரிச்சல்! அவள் செய்த தியாகம் உழைப்பு எல்லாம் வீண் வியத்தம். பணக்கார கும்பல், பலர் உறவினர்கள், சிலர் நண்பர்கள், தெருவாசிகள், வேடிக்கை பார்க்க வந்தவர்கள். இதில் சம்பந்தப்படாத ஒரு சிறு பெண் ஓரமாக நின்று கொண்டிருந்தாள். முகத்தில் அலாதி வருத்தம். சின்ன பெண், 12 வயது இருக்கும். யார் இது? ஆ, ஞாபகம் வந்தது. இவர்கள் வீட்டு வேலைக்கார குட்டி. 2வது குழந்தை பிறந்ததும் இடுக்கிக் கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்ட பெண். இவர்கள் வீட்டுக்கு செல்லும் போதெல்லாம் குழந்தையை தூக்கி கொண்டு சிறு சிறு வேலைகளை செய்யும் பட்டாம்பூச்சி இன்று அமைதியாக ஒரு ஓரத்தில் நின்று கொண்டிருந்தாள். நடப்பதில் கலந்து கொள்ள உறவுமில்லை, அந்நிய துக்கம் என்று விலகவும் முடியவில்லை.
மற்ற விதிகள் நடந்து கொண்டிருக்கையில் அவளிடம் மெதுவாக பேச்சு கொடுத்தேன். உன் பேர் என்னம்மா? விஜயா. 5 வருஷம் ஆச்சா நீங்க வேலைக்கு வந்து? சின்ன பையன் பிறந்து ஒரு வாரத்துக்கெல்லாம் வந்தேன். அது என்கிட்ட தான் எப்பவும் இருக்கும். என்ன சம்பளம் உனக்கு இங்க? சாப்பாடு துணிமணியோட மாசம் 200 ரூபா. சேர்த்து வச்சிருக்கியா? இல்லைங்க, பணத்தை எங்கள் அம்மா வாங்கிக்கணும். எங்க பார், எங்கள் அப்பா செத்து போனப்ப இங்கே கொண்டு விட்டாங்க. அம்மாவும் 4 வீட்டில் வேலை செய்யுது. அதில் ஒரு 500 வருது. அதில் தான் அம்மா என் தம்பிங்க 2 பேர் சாப்பாடு. வாடகை கட்டி ஸ்கூல் ஃபீஸ் அடைச்சி என்னையும் படிக்க வைக்க ஆசை. ஆனால் முடியாது. இப்போ நீ என்ன பண்ணுவ? வேற வேலைக்கு பார்க்கணும். ஏறத்தாழ இருந்தாலும் சம்பளம் வேணுமே. நானும் அம்மாவும் சம்பாரிச்சாதான் குடும்பம் நடக்கும். உங்கள் அப்பா ஒன்றும் விட்டு போகலையா? பெருசாக ஒன்றுமில்லைங்க. அவர் வாட்ச்மேனாக வேலை பார்த்தாரு. நல்ல சம்பளம் தான். அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் அம்மா வீட்டோட தான் இருக்கும். நானும் பள்ளிக்கூடம் போயிட்டு இருந்தேன். சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் பெருசாக சேமிக்க எல்லாம் முடியலை. அப்பா லாரி மோதி செத்தப்ப எங்கள் அம்மா ஒடிஞ்சு போயிட்டாங்க. அப்புறம் மெதுவாக தேத்திக்கிட்டு ஒரு மாதிரி தைரியமாயிட்டாங்க. இப்போ எப்படியாவது எங்களை பெருசாக்கிடணும்னு உழைக்கிறாங்க. நானும் வேலை செஞ்சால் சமாளிக்கலாம் என்று அவள் கூற கூற ஒரு உண்மை பளிச்சென்று புரிந்தது. வாழ்க்கையை வாழ்வதற்கு பெரிய படிப்போ வசதியோ பணமோ தேவையில்லை. மனோதைரியமும் கஷ்டங்களை சந்திக்க துணிவும் இருந்தால் போதும். பிணங்களை தூக்க ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. வந்திருந்த பலர் புடவை புது துணிகளுடன் காத்திருந்தார்கள். சுற்றி வந்து காலடியில் வைத்து மரியாதை செய்ய. எங்களில் இந்த வழக்கம் உண்டு. நான் தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தேன். கடைசி யாத்திரை புறப்பட்ட பின்னும் என் கையில் கொண்டு வந்த புடவை துணி அப்படியே ஏதோ ஒரு உத்வேகத்தில் அந்த பார்சலை வேலைக்கார பெண் கையில் தந்துவிட்டு நீ கட்டிக்கோ என்று கூறிவிட்டு திரும்பி பாராமல் வெளியே நடந்தேன்.